E C R T V நேயர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் சகோதரர் Sathyanarayana Rao பூரண நலம் பெற வேண்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை செய்து பிரசாதம் வழங்கி மகிழ்ந்த மதுரையை சேர்ந்த ரஜினி ரசிகர்கள். மேலும் ராமநாதபுரம் முதுகுளத்தூர் தாலுகாவில் வடநாடு கிராமத்தில் எழுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்கான முதல் அழைப்பிதழையும் ரஜினியின் அண்ணனிடம் வழங்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோவை தற்போது காணலாம்.
சாப்பிடுவேன்.
இந்த நான் கொஞ்சம் நேரம் சொல்லிடுறேன். அதை பதிமூணு குண்டத்துக்கு வந்து முப்பது சிவாச்சாரியர்கள் அவங்க இங்கே வந்து மூணு நாள் தங்கிடுறாங்க.
ம். ம். ம்.
வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சனிக்கிழமை வர பதிமூணு குண்டத்தையும் யாகசாலை போட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் கும்பகத்தில் தண்ணி ஊற்றுறோம்ப்பா.
ம்.
அது மாதிரி ஒம்பது வேளை வெள்ளி சனி ஞாயிறு ஊரில் ப பத்து ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் முப்பதனாயிரம் பேர் காலை மதியம் இரவு ஒம்பது வேளை சாப்பாடு ஹை குவாலிட்டியாக பண்ணியிருக்குப்பா.
ம். ம்.
அன்னதானத்தையும் நீங்கள் பண்ணணும். ரெண்டு நாள் நிகழ்ச்சி நீங்கள் கிராமங்களில் வந்து வள்ளி திருமண நாடகம் தான் போடுவாங்க முருகனை பற்றி.
ம். சரி.
கும்பத்துக்கு முதல் நாள், அடுத்த நாள் இன்னிசை கச்சேரிப்பா.
சரி, சரி. ம்.
நீங்கள் வியாழக்கிழமையே வந்துடணும்ப்பா.
கிருஷ்ணா.
அது வந்து அதாவது எழுபது வருஷம் திருச்செந்தூரில் எப்படி இருக்காரோ அப்படி தான் இப்போ நம்ம இந்த கலசம்லாம் வாங்கியிருக்கோம். அது வந்து மூணு அடி, இது வந்து இதுவும் மூணு அடி.
சந்தோஷம். ம். அப்படியா?
ஆமாம், அது கலசத்துக்கு மட்டும் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா எஸ்டிமேஷன்ப்பா.
கலசங்க அந்த பூ பூஜை போட்டுப்பா.
கலசத்துக்கு மட்டும் பூஜை போட்டு அந்த கோபுரத்தில் வைப்பாங்கல்ல, கோபுரத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆர்டர் பண்ணி பண்ணணும்.
கோபுரத்துக்கு எவ்வளோ ஆச்சு? எல்லாம் பண்ணி வச்சுக்கலாம், ஆர்டர்ஸ் பண்ணி.
ஐம்பது கிலோ மணி, திருவாச்சி வந்து ஐம்பது கிலோ எல்லாமே நாளைக்கு வந்துடுது.
ம். சரி சரி
இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா சுத்தமாக இரநூத்தம்பது அடிக்கு காம்பவுண்ட் வால்லாம் போட்டு சபதி வச்சு இந்த பெயிண்ட்டு வந்து எங்கே அடிக்கிறோம்னா லட்சுமி பெயிண்ட்டுன்னு நம்ம இது ராமர் கோயில், பத்துமலை முருகன் கோயில், இவங்க தான் வாங்குவாங்க.
சரி சரி. ம்.
அந்த மாதிரி விலை உயர்ந்த பெயிண்ட்டு தான் அடிச்சிருக்கோம்.
ம்.
அப்பா வியாழக்கிழமையே வந்துடணும்ப்பா. ஏன்னா அன்னைக்கு நீங்கள் யாகத்தில் தொடங்குனீங்க, எப்படி ஆரம்பித்தோமோ அப்படி முடிஞ்சிருச்சு.
அந்த தேதி எவ்வளோ?
இருபத்தி ஒம்போதுப்பா.
இருபத்தி ஒம்பது அன்னையிலேருந்து பிர பிராரம்பம்.
ஆமாம், இருபத் நீங்கள் வந்துடணும். காலையில் முப்பது காலையில் அந்த கணபதி ஹோமத்தோடு நீங்கள் ஆரம்பித்து வைக்கணும்ப்பா.
ம்.
இன்னைக்கு ஊரே எதிர்பார்க்குது. அன்னைக்கு நாங்களே வந்து ஒரு காலையிலேருந்து சாயங்காலம் எங்களால் உட்கார முடியல. இன்னும் ஊரில் என்ன சொல்லுதுன்னா, அவ்வளோ பெரிய தலைவருடைய அண்ணார் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருந்ததை இன்னும் பேசுகிறாங்க, இன்னும் பேசுகிறாங்கப்பா.
ம்.
யாரும் உட்கார முடியல.
சரி.
இங்கிட்டு ஓடினாங்க, அங்கிட்டு ஓடினாங்க.
சேர்மேன் தானே உட்கார்ந்து, சேர்மேன் தானே உட்கார்ந்து
ஆ இல்லைப்பா, நீங்கள் சேர் மேலே விடுங்க, உட்கார முடியாதுல்ல. ஒரு தண்ணி குடிக்க கூட போகலையே.
இல்லை.
ம் இப்போ இவங்களுமே வந்து பிச்சை குருக்கள் வர்றாரு. இந்த வேத பாடசாலை நடத்துகிறாருல கற்ப விநாயகர் கோயில், அவரும் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. வெள்ளிக்கிழமை எப்போ எவ்வளோ மணிக்கு இருக்கும்?
காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிற மாதிரிப்பா.
வெள்ளிக்கிழமை.
ஏ ஏழு டு எட்டு அது அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு தான் மற்ற வேலைப்பா.
ம்.
இது வந்து எங்கள் வம்சங்கள் வந்துப்பா முத்தாத்தால் வேளாத்தால் நாகாத்தால் வம்சாவளியர் பார்த்தப்பட்டு ஆயிரத்தி மூ அதாவது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஊரணியை வெட்டி இதுக்கு ஒரு முந்நூறு ஏக்கரை எழுதி வச்சு தர்மமாக செஞ்சுட்டு போயிருக்காங்க.
ம்
அது இப்போ உங்கள் கையால் எழுபது வருஷம் கழிச்சு நடக்குது.
அதுதான்.
நம்ம ஒரு வேத பள்ளியும் கட்டணும்னு இருக்கேன்ப்பா. இப்போ இந்த இப்போ கருவல் மரம்லாம் சுத்தம் பண்ணியாச்சு.
சரி, அப்படியா?
ஒரு நூறு ஏக்கர் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு.
அது அது தனியாக பண்ணுங்க. அது
அது தனி, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இந்த வேஸ்ட் பாடசாலை தனி பண்ணுங்க.
ம்
பசங்களை வந்து படிக்கணும். ஏன்னா ஐயர் பசங்க தான் ஜாஸ்தி வந்து தனியாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தனியாக இருக்குமா. அது யோகினி குண்டம்னு வைக்கிறது வந்து அவ்வளோ விசேஷமாப்பா. இவங்க மட்டும்
இது எந்த ஆச்சாரியர், எந்த மெயின் யார்?
அவர் பிச்சை குடிகள் இருக்காங்கல்ல, அவருடைய சீடர் மத இன்னைக்கு மலேசியாவில் இருக்கார் அவர், பிள்ளையார்பட்டி.
மதுரையிலவா? ஓ, அவர் அந்த அவங்க பார்வையிலேயே.
அவர் தான் ஏற்பாடு பண்ணுறார். ஆமாம், அவர் பார்வையில் முப்பது சிவாச்சாரியார்கள் இந்த உள்ளுக்குள்ளே வந்து இது ஃபுல்லாக பண்ணி இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கட்டுறோம்.
ஆ சரி சரி. ம்
ஏன்னா எழுபது வருஷம் பண்ணுறதுக்கு இவ்வளவு ஐதீகம் பண்ணணும்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார்.
பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். இது பெரிய யாகம் மாதிரி தான் இது.
ஆ
இது யாரும் பண்ண முடியாது.
அதெல்லாம் உங்கள் ஆசீர்வாதம்ப்பா.
எல்லாம் அந்த முருகன் தேடம்.
ஆமாம், நாங்கள் தலைவரை நினைச்சதுக்கு எங்களுக்கு கிடைச்ச இதான்ப்பா இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த இந்த மாதிரி யாகங்கெல்லாம்
ம்
சாதாரணமல்ல.
ம்
இல்லை கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை, அது உங்கள் ஆசீர்வாதம்ப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா.
இடம் இருக்குது, எங்கிட்ட என்ன இருக்குது?
நாங்கள் ஒன்றுமே இல்லைப்பா. நீங்கள் வந்து இங்கே பாருங்கப்பா, எங்களுக்கு இந்த கேஸுன்னு ஒரு இருபத்தி மூணு வருஷம் நடந்துச்சு.
முருகா. ம்
நீங்கள் மொத மொதல் வந்து பார்த்தீங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி இருந்துச்சு? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாகத்தை வந்து தொடங்கி வச்சீங்க. ஆறே மாசத்துல கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு.
அந்த அந்த கோயில் பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுங்க சொன்னேன். அப்போது அந்த சமயத்தில் அந்த பார்த்து கீழெல்லாம் இருந்தது, அது சாதாரணமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
முருகர் ரொம்ப நல்லா கோயில் கட்டணும்னு தான் சொன்னேன் நான் அந்த சமயத்தில்.
சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க அது நடக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு உங்கள் வாயால் சொன்னீங்க.
முருகா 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 என்ன அப்போ அருள்
ம்
பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏழு வருஷம் ஆயிடுச்சு
ரெண்டு ஆமாம், ஏழு வருஷமாச்சுப்பா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து.
வந்து.
ஏழு வருஷத்துல எப்படி மாறுது பாருங்கப்பா.
அது அப்போ சொன்னேன் நான்.
ஆ
ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் போயிட்டு
இதே பேச்சு அதான்
ஆ
வந்தது.
புதுசாக நல்லா கோயில் பண்ணுங்க, என்ன இது இப்படி விட்டுருக்கோம்னு சொன்னேன்.
ஆமாம் சொன்னீங்கப்பா, அந்த முருகனை வந்து இப்படி பண்ணுறிய வைக்கிறேன்னு கேட்டீங்க. இப்போ வந்து பாருங்கப்பா, அது கம்ப்ளீட்டாக மாறிடுச்சுப்பா. இன்னொன்று, எங்கள் உறவினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டோம். சண்டை சச்சரவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
ஆச்சா,
ஆமாம்,
ஆமா,
எல்லாருக்கும் கொடுத்து கொடுக்குறீங்களா?
எல்லாரும் யாரும் யாரும் ஒமிட் பண்ணல, எல்லாம் கூட்டு சேர்ந்தாச்சு.
எல்லாருமே.
இல்லை அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா? என்னென்ன
ஆமா,
எல்லாம் என்ன கொடுத்து அவங்களுக்கு உட்கார வச்சு ஏழு பேர் ஒன்றா இந்த மாதிரி காப்பு கட்டிட்டோம் பங்காளிகள் ஃபுல்லாக.
ஆ கட்டிருக்கீங்க.
ம்
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்.
ம் இது உள்ளுக்குள்ளே இது ஃபுல்லாக கட்டினதுப்பா.
சந்தோஷம். ஆ இங்கே வர்ற கலசங்கெல்லாம் இங்கே இந்த குண்டங்கள்.
இது ஃபுல்லாகவே. ஆமாம், கலசம் பதிமூணு கலசம். ம் இதுதான் யோகினி குண்டம், இருக்கிறதுலே பெரிய பவர்ஃபுல் குண்டம்.
பெருசு.
ஆமாம் ஆமாம், சக்கரம் இருக்காது.
ஆ சக்கரை வச்சு இது பண்ணணும்.
ம்.